ரெண்டாயிரத்தி மூணு நான் காலேஜ் சேர்ந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கும். பிளட் டொனேஷன் கேம்ப்னு சொல்லி எல்லா பாய்ஸையும் கூப்பிட்றாங்க, கேர்ள்ஸையும் கூப்பிட்றாங்க. ஸோ பாய்ஸ் வந்து கிட்டத்தட்ட பதினோரு பேர் மட்டும்தான் எங்கள் கூட படித்த பிஹெச்எம்எஸ் பேட்ச். எல்லாரும் பிளட் டொனேஷன் கொடுத்துட்டாங்க. அதில் ஒரு சிலர் மயக்கம்லாம் வந்துருச்சு, தலைகீழெல்லாம் படுத்திருந்தாங்க. ஆனால் என்கிட்ட வந்து பிளட் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. என்ன ரீசன் கேட்டால் forty nine point five K G, fifty K G இருந்தால் தான் எடுக்க முடியும். இது வந்து நான் காலேஜ் படிக்கும்போது இருந்த weight ஃபஸ்ட் இயர். இதே இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னா, நேற்று ஒரு பெண் குழந்தை வந்தாங்க, நாலாவது படிக்கிறாங்க, அறுபது கிலோ இருக்காங்க. ஸோ முதல்ல யூத்தோடைய obesity பேசுறதுக்கு முன்னாடி சில்ட்ரனோட obesity பற்றி பேசுகிறேன். அந்த குழந்தை சொன்ன இல்லையா, நாலாவது படிக்கிற குழந்தை அறுபது கிலோ, ஆனால் அவங்க அம்மா ஐம்பத்தெட்டு கிலோ தான் இருக்காங்க. இதற்கு என்ன காரணம்? Inactivity first reason. ஒரு ஸ்கூலுக்கு போகிறாங்க, சாயங்காலம் வராங்க, டியூஷன் போகிறாங்க, படிக்கிறாங்க, வேறு எந்த வேலையும் செய்யறதில்ல. Inactivity first reason. Second reason junk foods. மூணாவது ரீசன் கண்ட மணிக்கு சாப்பிட்றது, கண்டதையும் சாப்பிட்றது, கண்ட நேரத்துக்கு சாப்பிட்றது. இது எல்லாமே வந்து இன்டிசிப்ளின்னால வருது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சர்வே படி பதினாறு கோடி குழந்தைங்களுக்கு obesity இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இந்த குழந்தைங்களும் ஒபிசாவே இருந்தாங்க அப்படின்னா அது எத்தனை கோடியில் போய் நிற்கும்னு யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஸ்டடி படி எண்பத்தெட்டு கோடி இளைஞர்களுக்கு obesity problem இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ரொம்ப சிம்பிளாக சரி பண்ணலாம். ஒன்று டிசிப்ளின், ஃபர்ஸ்ட் டிசிப்ளின் வரணும். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை விட பேர்ன் பண்ணுற கேலரிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போது நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போடுறோம்னா நூறுரூவாய்க்கு வண்டி ஓட்டிடணும், வண்டி ஓட்டி காலி பண்ணிட்டு பெட்ரோல் போடணும். அது கிடையாது. நம்ம நூறுரூவாய்க்கு மேலே பெட்ரோல் போட்டுக்கிட்டே இருந்தால் ஃபில் ஆகி ஓவர் ஃப்ளோ ஆகும், கரெக்டு தானே? அதே மாதிரி தான் நம்ம உடம்பு ஓவர் ஃப்ளோ ஆகி ஆகி obesity ஆகிடுது. இதுதான் சிம்பிள் கான்செப்ட். இதுதான். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து கேலரி இன்டேக் அளவுக்கு கேலரியை பர்ன் பண்ணணும். அது யாருமே பண்ணுறதில்ல, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் யாரும் பண்ணுறதில்ல. ரெண்டாவது விஷயம் அலோபதி ட்ரக்ஸு, ஸ்டீராய்டு. ஏதாவது கம்ப்ளைண்ட் ஸ்டீராய்டு போட்டீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி ஆகும். கருத்தடை மாத்திரைகள் போட்டாலும் ஆகும். சோஷியல் ஈட்டிங் இப்போ புதுசாக வந்துருச்சு. இப்போ பாஸ் போகிறாரு கூட, நானும் கூட போகிறேன், அவங்களோட வந்து கட்டாயம் சாப்பிட வேண்டிய ஒரு கம்பல்சனுக்கு வந்துடுறோம். அதுமாதிரி டிப்ரெஷன், இப்போ காமனான வார்த்தை டிப்ரெஷன். ஃபீமேலுக்கு டிப்ரெஷன் அப்படின்னா சாப்பிட்றது தான் வேலை. ஓவர் ஈட்டிங், பன்னெண்டு மணிக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, மூணு மணிக்கு சாப்பிட்றது. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டு. சென்னையில் வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா முகப்பேர், அண்ணா நகர் இந்த ஏரியாலாம் மூணு மணிக்கு கூட பிரியாணி தட்டிக்கிட்டு உட்காந்து உட்காந்துருப்பாங்க. மூணு மணிக்கு, நான் சொல்கிறது விடியகாலம் மூணு மணிக்கு, மதியம் கிடையாது. விடியகாலம் மூணு மணிக்கு பிரியாணி சாப்பிட்டா எப்படி ஜீரணமாகும்? லிவர் ஓவர்லோட் ஆகும், அப்புறம் ஃபேட்டி டெபாசிட் ஆகும். இது முதல்ல வந்து விஸ்ரல் டெபாசிட்னு சொல்லுவாங்க, வயிற்றுக்குள்ள உறுப்புகளுக்குள்ள வந்து ஃபேட் டெபாசிட் ஆகும். அப்புறமா சப்குட்டேனியஸ் ஃபேட் டெவலப் ஆகும், அப்புறம் தான் obesity டெவலப் ஆகும். ஸோ இந்த மாதிரி பல்வேறு காரணங்களால ஒபிசிட்டியில் வந்து நிற்கிறோம். இந்த obesity இதோடு நிற்குமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நான் அந்த குழந்தை சொன்னேன் இல்லையா, இந்த குழந்தை இதே அறுபது கிலோவில் மெயின்டைன் ஆச்சுன்னா பரவாயில்ல. இது இன்னும் ஏறிச்சு அப்படின்னா அவங்க ப்ளஸ் டூ படிக்கும்போது நூறு கிலோ இருப்பாங்க. ப்ளஸ் டூ படிக்கும்போது சுகர் வந்துடும், பிபி வந்துடும், கொலஸ்ட்ரால் வந்துடும். இது எல்லாத்துக்கும் மருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ யாருமே ஒபிசிட்டிக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக வரதில்லை. ஒபிசிட்டியோட எண்ட் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா மெட்டபாலிக் டிசார்டர், அதுக்கு தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. ஸோ இன்றைக்கே இதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னா, இன்றைக்கி வந்து நேஷ்னல் obesity டே, உடல் பருமன் தினம், அதற்கான விழிப்புணர்வு பதிவு தான் இது. ஸோ இந்த obesity எப்படி சமாளிக்கிறது, இந்த ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரீட்மெண்ட்லாம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி டிசிப்ளின் வந்துருச்சுனாலே சரியாயிடும். நம்ம என்ன சாப்பிட்றோம் காலையில், இந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வெள்ளை இட்லி, மைதா, சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இட்லியை வந்து கலர் மாற்றணும், சிறுதானிய இட்லிக்கு போயிடணும். கேழ்வரகு இட்லி, வரகு இட்லி, சோள மாவு தோசை, கொள்ளு, இந்த மாதிரி உணவுகள், சிறுதானிய உணவுகள் சாப்பிட்டாச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கேலரி வந்து அவ்வளோவா இருக்காது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வரணும். குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டி, ஸ்விம்மிங்கோ, ஹாக்கியோ, ஃபுட்பாலோ, பேஸ்கெட் பாலோ, ஏதோ ஒரு ஆக்டிவிட்டியில் சேர்த்து விட்டு அந்த குழந்தைங்க ஜாலியாக டெய்லி எழுந்திரிச்சு அவங்களா போகிற மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டியில் சேர்த்து விடணும். ஏன்னா நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் குண்டா இருப்பாங்க. ஐம்பது பேர் கிளாஸில் இருந்தாங்கன்னா ரெண்டு பேர் குண்டா இருப்பாங்க. ஆனால் இப்போ கிளாஸ் ரூமில் ரெண்டு பேர் தான் ஒல்லியா இருக்காங்க. அதனால இந்த ரெண்டு ரெண்டு பேர் ஒல்லியா இருக்காங்கல்ல, அந்த பேரண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, எங்க பிள்ளைங்க தான் வந்து கிளாஸ்லேயே ஒல்லியா இருக்குது, கொஞ்சம் குண்டா மருந்து கொடுங்கன்றாங்க. ஆனால் நான் என்ன சொல்லி அனுப்புவேன்னா, இது உங்கள் குழந்தைங்க நார்மலாக இருக்கு, இந்த நாற்பத்தெட்டு குழந்தைங்க நார்மலாக இல்லை, அதான் உண்மை. கொழு கொழுன்னு இருந்தால் நார்மல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அவங்க வெயிட்டை பார்க்கணும். பிஎம்ஐன்னு ஒன்று இருக்குது, பேசல் மெட்டபாலிக் இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்கணும். இந்த ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வேஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ், அதாவது வேஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் தொப்புளுக்கு மேலே இருக்கிறது வந்து நாற்பது இன்ச் இருக்கணும். பெண்களுக்கு முப்பத்தஞ்சு இன்ச் இருக்கணும். இதுக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னாலே இது பேர் obesity தான். அதனால food discipline, timing of food, கற்கால மனிதன் வாழ்க்கை முறைக்கு போயிடணும். இந்த லைட்டுன்னு ஒன்று கண்டுபிடிச்சா பாருங்க, அதுக்கப்புறம் தான் மனுஷன் சாப்பிட்ற டைம் வந்து ஃபுல்லாக இருபத்தி நாலு மணி நேரம் எப்போ வேணால் சாப்பிடலான்ற மாதிரி ஆகிப்போச்சு வர வர. முன்னாடி கற்கால மனிதன் வந்து லைட்டு கிடையாது. லைட் இல்லாத போது ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள, அதாவது பொழுது சாயும் போதே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிட மாட்டாங்க, தூங்க போயிடுவாங்க. ஆனால் இப்போ அது சாத்தியமானா இல்லை.
ஆனால் வந்து நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னா, கண்டிப்பாக இதை சாத்தியப்படுத்தணும் அப்படின்னா, கட்டாயம் ஏழு மணிக்கு ஒபிஸாக இருக்கிறவங்க, குழந்தைங்களா இருக்கட்டும், யூத்தாக இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், ஏழு மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க. இது வந்து புதுசு கிடையாது. எல்லாம் புதுசு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இவர் ஏழு மணி சாப்பிட சொல்றாரு, புதுசு கிடையாது. கற்கால மனிதன் வாழ்க்கை முறை தான் ஃபாலோ பண்ண சொல்கிறோம். இதை ஃபாலோ பண்ணுங்க. ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. நம்ம என்ன எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு கேலரி பர்ன் பண்ணணும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஏதாவது இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடக்கணும். இதேமாதிரி பண்ணாலே நம்ம இதோடைய எண்ட் எஃபெக்ட், அதாவது ஒபிசிட்டியை பற்றி மட்டும் பேச நினைக்காதீங்க. இதோடைய பாதிப்பு பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால், ஹை ஹை கொலஸ்ட்ரால், டிஸ்லிபிடிமியான்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஜாஸ்தி ஆயிரும். அது ஜாஸ்தி ஆச்சுன்னா ஹார்ட் கம்ப்ளைண்ட் வரும், அதுக்கப்புறம் ப்ரெஷர் வரும், பிபி வரும். ஸோ நம்மளுடைய வாழ்க்கை தரம் குறைஞ்சிருது. அதனால் வாழ்க்கை தரம் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒபிசிட்டியை ஃபஸ்ட் அட்ரஸ் பண்ணி ஆகணும். விழிப்புடன் இருப்போம், ஆரோக்கியமுடன் வாழ்வோம். நன்றி.